அந்த கிராமத்தோட நடுவுல யாருமே பயன்படுத்தாத ஒரு பழைய கிணறு இருந்தது. பகல்ல பார்த்தா சாதாரண கிணறு மாதிரி தான். ஆனா பௌர்ணமி இரவு வந்தா அதுக்குள்ளிருந்து மெதுவா ஒரு ஒளி வெளியே வரும். பழைய ஆட்கள் சொல்லுவாங்க, அந்த கிணத்துக்குள்ள உன் ஆசைய சொல்லிட்டு ஒரு கல்லை போட்டா அது கண்டிப்பா நிறைவேறும். ஆனா அதுக்கு ஒரு விலை இருக்கு. உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு முக்கியமான நினைவு போயிடும். அந்த கிராமத்துல வாழ்ந்தவன் அருண். அவன் நல்ல ஓவியன், திறமை இருந்தது. ஆனா வாழ்க்கை மட்டும் ஒரே இடத்துல நின்னுட்டு இருந்தது. வேலை இல்ல, யாரும் அவனை கவனிக்கல, எதிர்காலம் என்னன்னே தெரியல. ஒரு நாள் என் ஓவியங்களை உலகமே பாராட்டணும், இதுதான் அவனோட ஒரே ஆசை. பௌர்ணமி இரவு அவன் அந்த கிணற்றுக்கு பக்கத்துல நின்னான். அந்த கிணத்துக்குள்ளிருந்து மெதுவா ஒரு குரல் வந்தது. நீ கொடுக்க தயாரா? அருண் லேசா சிரிச்சான். என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட இழக்க எதுவும் இல்ல. அவன் கல்லை எடுத்துட்டு கிணத்துக்குள்ள போட்டான். அடுத்த நாள் அருண் வரைந்த ஓவியம் சோஷியல் மீடியால வைரல். எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. நியூஸ் வந்தது, கண்காட்சிகள், இன்வைட்ஸ். ஒரே மாசத்துல அருண் பிரபலமான ஓவியன் ஆனான். அவனோட கனவு நிஜமாயிடுச்சு. ஆனா ஒரு விஷயம் அவனை மெதுவா பயமுறுத்த ஆரம்பிச்சது. அவன் வரையற ஒவ்வொரு ஓவியமும் ரொம்ப அழகா இருந்தது. ஆனா அது எப்படி வந்ததுன்றே அவனுக்கே தெரியல. அவன் இழுத்த கோடுகள் கூட அவனுக்கே அந்நியமா தோணுச்சு. ஒரு நாள் அவன் பழைய ஸ்கெட்ச் புத்தகத்தை எடுத்து நினைச்சு பார்த்தான். அதுல அவனே எழுதியிருந்த ஒரு வரி, ஓவியம் என் வாழ்க்கை இல்ல, ஓவியம்தான் நான். அந்த வரிய படிச்சதும் அவன் மனசு கனத்தோடுச்சு. ஆசை நிறைவேறலாம், ஆனா அதை ஆசையா உணர்ந்த நினைவு திரும்ப வராது. அப்போதான் அருணுக்கு எல்லாம் புரிஞ்சுது. பிரபலம் ஆகணும்னு ஓவியத்தை உயிரா காதலிச்ச அந்த பைத்தியக்கார ஆர்வத்தையே அவன் கொடுத்துட்டான். அவன் மெதுவா சிரிச்சான். நான் இப்போ வெற்றிகரமான ஓவியந்தான், ஆனா ஓவியம் இல்லாத ஒரு மனுஷன். பௌர்ணமி நிலா மறைஞ்சது. கிணறு மீண்டும் சாதாரண கிணறா மாறிச்சு.